அதனால் பாஜகவுக்கு அதனுடைய திட்டங்களுக்கு, ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு, மோடி அரசின் திட்டங்களுக்கு எதிரானதுன்னு தப்பா நினைக்காதீங்க,
ம். ம். இவங்க எதிரானவங்க இல்லைன்றீங்க.
தப்பா நினைக்காதீங்க என்பதை தான் அதன் மூலம் சொல்றாங்க அவங்க.
ம். ம்.
செயல் மூலம் பாருங்க, உங்களுக்கு எதிராக இல்லை.
ம்.
சரி, அதையும் தாண்டி மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னாலும் ஆன்மீக உலகத்திற்குள் போன ஐயப்பனுக்கு பின்னால போன பினராயை பார்த்தோமா?
ம். ம். ம்.
போட்டி போட்டு தமிழ்நாடு.
ம்.
அங்க என்னன்னா பினராய் கூட்டிய அந்த
ஆன்மீக இது
சங்கம அயோத்தி இது ஐயப்ப சங்கமத்துல யோகி ஆதித்யநாத் என்ற அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் காவி உடையில் இருக்கக்கூடிய RSS முக்கியமான ஆள், அவர் வாழ்த்து செய்தி அனுப்புகிறார்.
ம். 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 ம்.
அந்த வாழ்த்து செய்தியை பினராய் மேடையில் இருக்கும் அந்த மேடையில் படிக்கிறார்கள்.
ம்.
அப்புறம் என்ன,
ஆன்மீக ஒற்றுமை இதில் என்னங்க இருக்கு தோழர்?
தப்பு இல்லை, நல்லதுதான்.
ம். ம். ம்.
அப்படியே வாக்கு கிடைச்சாலும் சரிதான், இடதுசாரி வந்தாச்சுன்னு சொல்லிக்கலாம்.
சரி. ம்.
ஆனால் அப்போ இன்னொரு பக்கத்துல பாஜக ஒரு ஐயப்ப சங்கமம் நடத்துது அங்க.
ம். ம். ம்.
இப்ப இரண்டுக்கும் யார் வழிகாட்டல் கொடுத்துருக்கான்னு கேட்டா, ராமர் ராமர்னு சொல்லி வடக்க சொன்னோம், தெக்க ராமர் ராமர்னா எடுபடலை, அதனால அங்கு ஐயப்பனை கேரளாவுக்கு சொல்லுவோம், தமிழ்நாட்டுக்கு.
ம். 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 ஐயப்பனை சொல்லுவோம். ம். முருகனை சொல்லணும். ஆ.
அப்ப தமிழ்நாட்டில் இங்கே முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திய
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறையின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியதற்கும் அறுபடை வீடு மாநாடு நடத்திய இந்து முன்னணிக்கும் இரண்டுக்கும் ஒரே இடத்தில் இருந்து தானே வழிகாட்டல் வந்ததுன்னு அர்த்தம்.
ம். ம். அதான் அர்த்தம்.
அதுக்கு பேர் தான் நாகபுரி.
ஓ! அப்ப இல்லை, இவங்க வந்துட்டு நாக்பூர் இல்லை, இவங்க வந்துட்டு ஈரோட்டு பாதையில் வர்றவங்கல்ல இவங்க. நீங்க போய் நாக்பூர்னு சொல்றீங்க.
அதுதான் அண்ணாயிசம்.
நாக்பூர் RSS இல்லை,
நாக RSS தலைமையகத்தில் இருந்து
இவங்க ஈரோடுங்க தோழர். இவங்க
ஈரோட்டை சொல்லுவோம், RSS செயல்படுத்துவோம்.
ம். ம்.
நாகபுரியிலிருந்து வரக்கூடிய அந்த RSS வழிகாட்டலில் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய என்ன ஒரு கருத்து கோப்பு தான் முருக வழிபாடு.
ம். ம். ம்.